இருக்கிறவங்களுக்கு தான் தப்பு. இப்போ நான் 5 ஏக்கரா வச்சுருக்கிறேன், ஒரு 10 ஏக்கரா வச்சா, ஒரு 2 ஏக்கரா வச்சா, ஒரு 3 ஏக்கரா வச்சுருக்கிறாருன்னா என்னுடைய நிலத்தை வளப்படுத்துறதுக்கும் உற்பத்தி உருவாக்குறதுக்கும் எனக்கு தான் அந்த கவலை இருக்கணும்.
டீ ஊற்றிட்டு போகிறேன். டீ ஊற்றிட்டு.
நான் என்ன பண்றேன், தண்ணி இல்லை பட நான் ஒரு 4 நாள் லீவ் போடுவேன், அவர் ஒரு 4 நாள் லீவ் போடுவோம், அவர் காடி என்கிட்ட கொடுப்பாரு, நான் அட்ரஸ் போட்டு வந்தோம்.
சூடு
இது என்னன்னா இப்போ 100 ரூபா கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கலாம், ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன், 60 ரூபா தருவான். மகாத்மா காந்தி ஊரக வேலை வாய்ப்பு திட்டத்தை அடித்தட்டு மக்கள், ஏழை எளிய மக்கள், கிராமத்தில் இருக்கின்ற அனைத்து தரப்பட்ட மக்களுக்கும் ஒரு வாழ்வாதாரத்தை தர வேண்டும். கிராமராஜ்யம்தான் ராமராஜ்யம் என்று மகாத்மா காந்தி அடிகளுடைய தாரக மந்திரத்தை ஏற்று மறைந்த பாரத ரத்னா தலைவர் ராஜீவ்காந்தி அவர்கள் பஞ்சாயத்து ராஜ் சட்டத்தை கொண்டு வந்த பிறகு அந்த பஞ்சாயத்து ராஜ் சட்டம் கிராமத்தில் இருக்கின்ற அந்தந்த ஊராட்சி தலைவர்களுக்கும் அந்த கிராமத்துக்கும் அதிகாரத்தை அளிக்கின்ற வகையிலே ஒரு சட்டத்தை பஞ்சாயத்து ராஜ் சட்டமாக ராஜீவ்காந்தி அவர்கள் கொண்டு வந்த பிறகு அன்னை சோனியா காந்தியினுடைய வழிகாட்டுதலின் பேரிலே டாக்டர் மன்மோகன் சிங் அவர்கள் 2006ஆம் ஆண்டு இந்த ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தை அமுல்படுத்தி அதற்கு பிறகு அதற்கு மகாத்மா காந்தி ஊரக வேலைவாய்ப்பு திட்டம் என்று பெயரை சூட்டி அன்று முதல் இன்று வரையில் மிகச் சிறப்பாக அது எந்த நோக்கத்திற்காக உருவாக்கப்பட்டதோ அது கொரோனா காலத்திலும் சரி, வறுமையான காலகட்டங்களிலும் சரி, மக்களுக்கு அது மிக ஒரு அருமையான வாழ்வாதாரத்தை உருவாக்கி தந்த ஒரு திட்டமாக அமைந்தது. இன்றைக்கு மத்தியில் ஆண்டு கொண்டிருக்கின்ற பாசிச பாஜக ஆட்சியாளர்கள் அந்த திட்டத்தை நீர்த்து போக செய்கின்ற வகையிலே 100 நாட்களே வேலை தராமல், அதற்குண்டான நிதியை ஒதுக்காமல் மக்களை வஞ்சித்து இன்றைக்கு பாராளுமன்றத்திலே கடந்த குளிர்கால கூட்டத்தொடரிலே மகாத்மா காந்தி ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தை பெயர் மாற்றம் செய்து மகாத்மா காந்தியடிகளுடைய பெயரை நீக்கி யாருக்குமே புலப்படாத, வாயில் நுழையாத ஒரு பாசிச RSS அங்கத்தை வகிக்கக்கூடிய யாரோ ஒருவருடைய பெயரை அதற்கு சூட்டி 100 நாள் அல்ல 125 நாள் என்று 100 நாட்களுக்கே வேலை தராமல் 125 நாட்களாக நாங்கள் தருவோம் என்று அவர்களுக்கே உரித்தான பொய்யான வாக்குறுதியை, பொய் மூட்டைகளை அவிழ்த்து விடுகின்ற, எல்லா விதத்திலும் பொய்களை பேசுகின்ற அவர்கள் இந்த மகாத்மா காந்தி ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்திலும் பொய்யை சொல்லி, அது மட்டுமல்ல, மத்தியில் ஆண்டுகின்ற அந்த பாசிச ஆட்சியாளர்கள் இதற்கு ஒதுக்குகின்ற நிதியை 60% மத்திய அரசும் 40% மாநில அரசும் ஒதுக்க வேண்டும் என்று அந்த சட்டத்திலே இயற்றி பெயர் மாற்றத்தையும் செய்திருக்கிறார்கள். மகாத்மா காந்தி அவர்களை கொன்ற இந்த பாசிச ஆட்சியாளர்கள் அவருடைய பெயரையும் இந்த தேசத்திலே உச்சரிக்க கூடாது, அவருடைய பெயர் எதற்கும் சூட்டக்கூடாது என்கின்ற நிலைக்கு அந்த பாசிசம் வளர்ந்திருக்கிறது. அவர்களுடைய அந்த வக்கர பார்வை, வக்கர எண்ணங்கள் இதன் வாயிலாக வெளிப்படுத்தி இருக்கிறார்கள். அதை அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி மிக வன்மையாக கண்டித்து பல்வேறு கட்ட போராட்டங்களை இந்த பெயர் மாற்றத்தை சூட்டியதை தவிர்ப்பதற்காக, நீக்குவதற்காக பல்வேறு கட்ட போராட்டங்களை முன்னெடுத்திருக்கிறார்கள். அந்த வகையில் அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியினுடைய வழிகாட்டுதலின் பேரிலே இன்றைக்கு நாடு முழுவதும் எல்லா மாவட்ட தலைநகரங்களிலும் இந்த மகாத்மா காந்தி ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தை ஒரு வஞ்சகத்தன்மையோடு, வன்மையோடு இந்த திட்டத்தை நீர்த்து போக செய்கின்ற, மக்களுக்கு அன்றாட வாழ்வாதாரத்தை பாதிக்கின்ற இந்த செயலை மீண்டும் பாராளுமன்றத்திலே அவர்கள் வாபஸ் பெற வேண்டும், இந்த சட்டத்தை வாபஸ் பெற வேண்டும் என்பதற்காக அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே அவர்கள் அன்னை சோனியா காந்தியினுடைய வழிகாட்டுதல் பேரில் இளம் தலைவர் ராகுல் காந்தியினுடைய ஆதரவோடு இன்றைக்கு இந்த போராட்டத்தை பல்வேறு கட்டங்களாக முன்னெடுத்திருக்கிறார்கள். அந்த அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியினுடைய ஆணைக்கிணங்க தமிழக காங்கிரஸ் கமிட்டி தலைவர் திரு செல்வ பெருந்தகை அவர்களுடைய அரவணைப்போடு அவருடைய உத்தரவின் பேரிலே இன்றைக்கு ஒரு பத்திரிகையாளர்களை சந்தித்து இதனுடைய அவலங்களை சொல்ல வேண்டும்.
11ஆம் தேதி உண்ணாவிரதம் அமர வேண்டும். பிறகு படிப்படியாக இந்த ஆர்ப்பாட்டங்களும் போராட்டங்களும் முன்னெடுத்து செல்வதற்காக வழிகாட்டி இருக்கிறார்கள். அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியினுடைய ஆணைக்கிணங்க இதை நாங்கள் முன்னெடுப்போம். மீண்டும் பாசிசாளர்கள் அந்த சட்டத்தை வாபஸ் பெறுகின்ற வரையிலே போராடுவோம் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியினுடைய வழிகாட்டுதலின் பேரிலும் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியினுடைய வழிகாட்டுதலின் பேரிலும் நாங்கள் இந்த திட்டத்தை வாபஸ் பெறுகின்ற வகையில் போராடுவோம் என்று சொல்லி கூறி விடைபெறுகிறோம்.
சொல்லுங்க சார்.
அந்த திட்டத்தின் பெயர் மாற்றத்தை வாபஸ் பெற வேண்டும். 125 நாள் என்று கூறியிருக்கிறார்கள். அதை கண்டிப்பாக செயல்படுத்த வேண்டும். மாநில கட்சிகள், மாநில ஆட்சி, மாநிலத்தில் இருக்கின்ற அந்த நிர்வாகம் 40% பணத்தை ஒதுக்க வேண்டும் என்று சொல்லுகிருப்பதையும் வாபஸ் பெற வேண்டும். எப்படி 2006 இது நடைமுறையில் இருக்கிறதோ அதே விதத்தில் மத்திய அரசு அதற்குண்டான நிதியை தந்து எல்லா மாநிலங்களுக்கும் அந்த நிதியை தந்து அடித்தட்டு மக்கள் பயன்பெறுகின்ற வகையிலே அமைந்திருக்கின்ற இந்த திட்டத்தை செயல்படுத்த வேண்டும் என்று காங்கிரஸ் கட்சியின் சார்பாக ஆட்சியாளர்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம்.